சென்னை வளசரவாக்கத்தில் நடிகர் யோகி பாபு தனது குடும்பத்துடன் வாக்களித்துள்ளார். சென்னை வளசரவாக்கத்தில் நடிகர் யோகி பாபு தனது குடும்பத்துடன் வாக்களித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் சென்னை வளசரவாக்கத்தில் நடிகர் யோகி பாபு விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, காலை முதல் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த வாக்குப்பதிவு அங்கங்கே மையங்கள்ல நடிகர்கள் வந்து வாக்களித்து வருகிறார்கள். தன்னோட வாக்களித்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வருகிறார்கள். அந்த வகையில நகைச்சுவை நடிகர் யோகி பாபு அவரது மனைவியுடன் வந்து குடும்பமாக வரிசையில் நின்று காத்திருந்து தனது ஜனநாயக கடமையை ஆற்றும் என்ற வகையில வாக்களித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அங்கே செய்தியாளரும் சந்தித்தார். குறிப்பாக நகைச்சுவை நடிகர் யோகி பாபு அவர்கள் தமிழ் திரைப்பட நகைச்சுவையில பிரபலமாகி வரக்கூடிய நிலையில பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில தன்னுடைய வாக்கினை செலுத்திவிட்டோம், அனைவரும் வந்து வாக்களிக்க வேண்டும், ஒவ்வொரு ஒரு இளைஞர்களும் வந்து தனது தனது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில அங்க இருக்கக்கூடிய வரக்கூடிய பொதுமக்களுடன் சேர்ந்து தனது வாக்கினை செலுத்தினார். அங்க இருந்து வா வாக்களிக்கிறதுக்காக காத்திருந்த வரிசையில் காத்திருந்த பொதுமக்கள் அவருடன் வந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டும் பார்த்தது அங்க இருக்கக்கூடிய மெய் சிலிர்க்க வைத்தது. தன்னுடைய ஜனநாயக கடமையை குடும்பத்துடன் நடிகர் யோகி பாபு வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்துல வாக்களித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.